தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நிறைய ஒரு ஆசைகளை வைத்து அது மனதில் அடக்கி கொள்பவர்கள் தான். பத்தாம் இடத்துல வரக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த தொழில் ஸ்தானத்துல ஒரு நல்ல ஒரு நிரந்தர தன்மையை, ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில்ல அதிகப்படியான கடன்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கடன்களின் மூலமாக தேவையில்லாத ஒரு இழப்புகள், தேவையில்லாத பிரிவுகள், குடும்ப பிரிவுகள்ன்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். நைன்டிஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே ninety one, ninety two, ninety three, ninety four இந்த மாதிரியான இயர்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்துல திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். திருமணம் பாக்குற முயற்சிகள்ல உடனே வரன் அமைஞ்சு அதை பிக்ஸ் பண்ணி ஒரு உப்பு தாம்பூலம் மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா தொழில்முறை முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். லாபங்கள், பணவரவுகள்ன்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த தொழிலுக்காக நீங்க நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஆடி மாத பலன்கள். ஆடி மாதம்னு சொன்னாலே எல்லாருக்குமே அம்மனுக்கு நம்ம ஒரு பிரார்த்தனைகள் பண்றது, நேர்த்திக்கடன் பண்றது, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். இந்த ஆடி மாதம் பதினேழாம் தேதி ஜூலை மாதம் பிறக்குது. இந்த மாதத்திலிருந்து, அதாவது இந்த ஆடி மாதம் பிறப்பிலிருந்தே பாத்தீங்கன்னா எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பா வரும். ஒரு சுறுசுறுப்பான ஒரு சூழ்நிலை, நல்ல மந்தமாக இருந்த அந்த தொழில்கள்லாம் நல்லா விறுவிறுப்பு அடைகிறது. இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் இந்த ஆடி மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் அவர் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. அடுத்து கடக ராசியில் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அடுத்து சிம்ம ராசியில் செவ்வாய் கேது இருக்கிறார். செவ்வாயாகப்பட்டவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி பகவான் வக்ர நிலையோடு இருக்கிறார். இதுதான் இந்த ரா இந்த ஆடி மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள். இந்த ஆடி மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய அஹ் ஒவ்வொரு வழிபாடுகள் அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவுல கடைசி பார்ப்போம். ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு ஸ்பெஷலான வழிபாடு சொல்லியிருப்பேன், என்ன மாதிரியான பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி என்பர்கள் நிறைய ஒரு ஆசைகளை வைத்து அதை மனதில் அடக்கி கொள்பவர்கள் தான். அதுக்கு நேரம் காலம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள். உங்களுக்கு இப்போ ஒரு சின்ன ஆசையே இருக்கு அப்படின்னா அந்த சின்ன ஆசையை உடனே வெளியில சொல்ல மாட்டீங்க. அதுக்குன்னு நேரம் காலம் பார்த்து இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் அதை வெளிக்கொண்டு வருபவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்களா இருப்பீங்க. நிறைய ஒரு ஆஹ் குடும்ப உறவுகள்ல ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கக்கூடியவர்களும் இந்த தனுசு ராசி என்பர்கள் தான். ஆனா அந்த குடும்ப உறவுகள்னால ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம், அந்த குடும்ப உறவுகள்னால பெரிய இழப்புகள்லையும் சந்தித்தவர்களும் இந்த தனுசு ராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஆஹ் பொலிவையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது, பத்தாம் இடத்துல வரக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த தொழில் ஸ்தானத்துல ஒரு நல்ல ஒரு நிரந்தர தன்மையை, ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில்ல அதிகப்படியான கடன்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கடன்களின் மூலமாக தேவையில்லாத ஒரு இழப்புகள், தேவையில்லாத பிரிவுகள், குடும்ப பிரிவுகள்ன்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். கடன் கடன் கடன், கடனை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தனுசு ராசி என்பர்கள் தொழில்ல அவ்வளவு அளவுக்கு கடன்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆடி மாதத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள், அந்த கடனில் இருந்து நிவர்த்திகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கடன் மூலமாக ஏற்பட்ட பிரிவுகள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது. வேலை இழந்தோர்களுக்கு இந்த ஆடி மாதம் வேலை வாய்ப்புகள்ன்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த வேலை இழப்புகள் பாத்தீங்கன்னா சாதாரணமாலாம் இருக்காது. நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு படி உயரதான் உங்களுக்கு அந்த பொசிஷன், உங்களுக்கு உண்டான மதிப்பு, அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். நிறைய பேர் டீச்சிங் உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு மன இறுக்கங்கள், அதாவது மென்டல் டென்ஷன்ன்றது அதிகப்படியாக இருக்கும் டீச்சிங் உத்தியோகத்துல. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் அது எல்லாமே வேலை பளுகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரெஷர்ன்றது, மென்டல் ப்ரெஷர்ன்றது முழுமையாக விலகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அங்க நிரந்தர விசாக்கு ஏற்பாடு பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையான ஒரு அமைப்பா இருக்கும். நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தானாக அப்ரூவர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. வேலை வாய்ப்புல இருந்த சிக்கல்கள், நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு தீரப்போகுது. ஏன்னா வேலை போயிட்டு ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் இருந்து அங்க வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு டெம்பரவரியான உத்தியோகமே பார்த்து பார்த்து அந்த வருமானத்திற்கு மற்றவர்களின் மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்தியால இருந்து பணம் அனுப்புனாதான் அங்க நீங்க ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே வெளிநாடு போய் ஏமாந்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆடி மாதத்துல ஒரு நிரந்தர வேலை அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்குமா? அங்கதான் அங்க செக்கே வைக்கிறார் நம்மளுக்கு தெய்வம் கடவுளே. அதனால அந்த எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்த்த வேலைகளோட எதிர்பார்த்த வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு வேலை, அதை விட நீங்க எதிர்பார்க்கறத விட இந்த மாதத்துக்கு நமக்கு இவ்வளவு வருமானம் வரணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பீங்க. அந்த வருமானம் வந்தாலே எந்த வேலையா இருந்தாலும் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுல ஒரு நிறைய ஒரு முன்னேற்றங்கள்ன்றது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள்ல நிறைய ஈடுபடக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டம் லிவிங் டுகெதரா இருக்கிறீங்க, இல்ல காதல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்லாம் அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வீட்டுக்கு தெரியாம சில வேலைகளை செய்யும் போது அது அந்த உறவுகளுக்கு தெரிந்து அங்க அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத அசிங்கங்களை படக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல, இந்த ஆடி மாதத்துல கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால காதல் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்க உங்க பெற்றோர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்வது நல்லது. நான் இந்த மாதிரியாக இருக்கிறேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இந்த மாதிரியாக திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனா எனக்கு இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், நான் ஒரு லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்ற மாதிரியாக அவங்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்றது நல்லது. நீங்க இப்பவே அஹ் ஓ சம்மதம்லாம் வாங்கணும்ன்ற ஒரு அவசியமே கிடையாது. சம்மதம் வாங்கினாலும் திருமணம் செய்யக்கூடிய ஒரு யோகமான காலகட்டத்தில் காதல் செய்பவர்கள் கிடையாது. அதனால பெற்றோர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்றது நல்லது. இல்ல தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். நைன்டிஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே ninety one, ninety two, ninety three, ninety four இந்த மாதிரியான இயர்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்துல திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். திருமணம் பாக்குற முயற்சிகள்ல உடனே வரன் அமைஞ்சு அதை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு உப்பு தாம்பூலம் மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா தொழில்முறை முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். லாபங்கள், பணவரவுகள்ன்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த தொழிலுக்காக நீங்க நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பிரயாணங்கள்ன்றது அதிகமா இருக்கும். ஒரு லக்ஸுரியான ஒரு டிராவல், ஏ ஃபிளைட்ல தான் போறது, பிஸ்னஸ் கிளாஸ்ல தான் போறது. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க ட்ரெயின்ல போனாலும் பிஸ்னஸ் கிளாஸ் ட்ரெயின்ல தான் போறது. இந்த மாதிரியான ஒரு லக்ஸுரியான பிரயாணங்கள்ன்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாலாம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. பாலாம்பிகை அப்படின்றது ஒரு கன்னி தெய்வம். அந்த பாலாம்பிகையை வழிபாடு பண்ணும்போது ஒரு குழந்தை தெய்வம்னு சொல்லலாம். அந்த பாலாம்பிகையை வழிபாடு பண்ணும்போது ஒரு குழந்தைகிட்ட ஒரு சின்னதா ஒரு பேனாவோ ஏதோ ஒண்ணு கேக்குறோம், அந்த பொருளை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறோம். அந்த குழந்தை என்ன பண்ணும், உடனே அது என்ன கேக்குறாங்களோ அதை அப்படியே நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும்.
அதுக்கு தெரியாது, யோசிக்கலாம் தெரியாது, எதுக்காக கேக்குறாங்க, ஏன் எதுக்கு ஏன் கேக்குறாங்க, இதனால அவங்களுக்கு என்ன இருக்கு, இவங்க எதுனா இதை வச்சு என்ன செய்ய போறாங்க அப்படின்லாம் அந்த யோசனைன்றது அந்த குழந்தைகளுக்கு கிடையாது. அதே மாதிரிதான் இந்த பாலாம்பிகையும். நீங்க போய் கேட்க போறீங்க, அந்த பாலாம்பிகை உங்களுக்கு அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக தான் காட்சியளிக்க போறா. அதுவும் ஆடி மாதத்துல நீங்க அந்த பாலாம்பிகையை பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு முழுமையான ஒரு பினான்சியல் சம்பந்தப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்க நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதுளம்பழம் வாங்கி கொடுங்க. கோயில்களுக்கு மாதுளம்பழம் வாங்கி கொடுங்க. இல்ல மாதுளம்பழத்தினால ஒரு மாலை போடுறதோ, இப்பெல்லாம் எல்லா இடத்துலயும் எல்லா வசதியும் வந்தாச்சு. அதனால மாதுளம்பழம் அர்ச்சனை பண்றதோ மாலையாக போடுறதோ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அதுவும் இந்த பாலாம்பிகை தேவிக்கு பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தனுசு ராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.